ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நான் எனக்கு பிடிச்ச vlog பண்ண போகிறேன். ஷாப்பிங் போக போகிறோம். எதுக்காக ஷாப்பிங்னா, என்னோடய மாமா பையன் கல்யாணத்துக்காக ட்ரெஸ் எடுக்க போகிறோம். அதுக்காகத்தான். வீட்டிலேருந்து கிளம்பும் போதே சீக்கிரமாக அந்த கடையில் துணியை எடுத்துகிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடணும். வீட்டில் வந்து நிறைய வேலைலாம் இருக்குது அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் வீட்டிலங்கேருந்து கிளம்பணும். ஆனால் நம்ம தான் அப்படி பண்ண மாட்டோமே. ஒரு கடையில் பார்த்தா ஆ இது திருப்தியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கடைக்கு தானே போவோம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி நாங்கள் வந்த கடை எங்கன்னா காவல் கிணறு ராஜா ரெடிமேட் டெக்டைல்ஸ். இந்த கடை இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. தீபாவளி டைம் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நிறைய கலெக்ஷன் இருக்குது. ரேட் வைஸ் ஓகே அப்படிங்கிற மாதிரி போ சொன்னதுனால நாங்கள் அதை நம்பி போனோம். உண்மைதான், ரேட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. கலெக்ஷனும் இப்போ உள்ள கலெக்ஷன் வச்சுருக்காங்க, ஆனால் நிறைய இல்லை, கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்காங்க. சைஸ்லாம் சின்ன பொண்ணுக்கு ட்ரெஸ் இருந்துச்சுன்னா பெரிய பொண்ணு சைஸுக்கு ட்ரெஸ் இருக்காது, அந்த மாதிரி இருந்து. அதனால சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வள்ளியூர் அசோகாவுக்கு போகிறோம், நீங்கள் பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு வீட்டுக்கு போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் தங்கச்சி பையன் மூணு பேரும் அசோகாவுக்கு போய் ட்ரெஸ் எடுக்கலான்ட்டு போனோம். அங்கே ட்ரெஸ் கிடைக்காம போனது ரொம்ப நல்லதாக போச்சு. ஏன்னா ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி தள்ளுவண்டி கடையில் உட்காந்து சாப்பிடணுன்னு. அந்த ஆசையை கூட நான் இன்றைக்கி நிறைவேற்றிக்கிட்டேன். நான் தங்கச்சி எல்லாருமா சேர்ந்து இன்றைக்கி தள்ளுவண்டி கடையில் அங்கே உட்காந்து இருந்து சாப்பிட்டோம். சூப்பராக இருந்து சாப்பாடு. முப்பது ரூபாய்க்கு ஒர்த்து சாப்பாடு. அசோகா வந்தது ஃபஸ்ட்டு பட்டு பார்க்கலான்ட்டு போனோம். ஃபஸ்ட்டு அங்கே வந்து பட்டு இந்த ஸ்டோன் ஒர்க்லாம் ஒட்டி வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி பட்டு காமிச்சாங்க. இது வேண்டாம் ஸ்டோன் இல்லாமல் காட்டுங்கன்னு சொன்னதும் இந்த சாரியை தான் காமிச்சாங்க. நான் பார்த்ததும் இந்த சாரியை எடுத்துகிட்டேன், இது எனக்கு தான் வேணும் அப்படின்ட்டு. ஏன்னா ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி முகூர்த்த பட்டு லுக்கில் இருக்கிற சாரீ எடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு கிடைக்கவே இல்லை. அன்னைக்கு அதை பார்த்ததும் நான் எடுத்துட்டேன். நான் பார்த்ததும் ஒரு சாரீ எடுத்திருக்கேன்னா கண்டிப்பாக அது இந்த சாரீ தான், அது இந்த பட்டு தான். யாருக்கிட்டேயுமே கேட்கல இது நல்லா இருக்கா எடுக்கட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தது இது எனக்கு தான் இந்த மாதிரி எடுத்துட்டேன். என் தங்கச்சிட்டையும் அதே மாதிரி எடுக்கியான்னா வேண்டாம், என்னோட முகூர்த்தப்பட்டு இந்த சாரீ தான், அதனால் வேண்டாம் அப்படின்ட்டா. நான் எனக்கு அதே மாதிரி எடுத்தேன். தங்கச்சி வேறு கலரில் சாரீ எடுத்தா, பட்டு தான், கொஞ்சம் கலர் மேட்ச் ஆகிற மாதிரி நானும் தங்கச்சியும் எடுத்தோம். எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் தான் அசோகாவில் வந்து ஒர்க் சாரீ நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. நான் சில நேரம் போய் ஏதாவது பார்க்கும்போது வந்து ரொம்ப பழைய மாடலில் தான் இருக்கும். ஆனால் இப்போ உள்ள ட்ரெண்டிங் மாடல் கலெக்ஷன் நிறைய வச்சுருக்காங்க. அப்புறம் அங்கெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் பையனுக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவனுக்கு எடுக்க போயிட்டோம். கரெக்டாக அவனுக்கு போனதுக்கப்புறம் தான் எனக்கு தலைவலிக்கே ஸ்டார்ட் ஆச்சு. நான் கூட சீக்கிரம் எடுத்துட்டேன், இவன் பார்க்காம பார்க்காம பார்த்துக்கிட்டே இருக்கான்டா, சீக்கிரம் எடுடா நேராவது நேராவதுன்னா பார்த்து எடுக்கேன் பார்த்து எடுக்கேன் பார்த்து எடுக்கேன்னு பார்த்து பார்த்து எடுத்துக்கிட்டு இருந்தான். அப்புறமா அவனையும் ஒரு வழியாக கட்டாயப்படுத்தி எடுத்துகிட்டு வ கிளம்பிட்டோம். வரும்போது நல்லா அழகாக எங்கள் ஊரில் இப்போ புதுசாக சந்தியா காஃபி கஃபேன்னு எங்கள் ஊர் ஹைவேல ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே போய் நல்லா அழகாக காஃபி எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறதுக்கு மணி ஏழு ஏழ்ரை ஆயிட்டு. பதினோரு மணிக்கு கிளம்புனோம். எங்கள் அம்மா வேறு ஃபோனு வரலையா வரலையா வரலையான்னு சொல்லிட்டு எப்படியோ ஜாலியாக ஷாப்பிங் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.